தூய எஃப்ரேம். எஃப்ரேம் 306ஆம் ஆண்டு மெசபடோமியாவில் உள்ள நிசிபியா என்னும் இடத்தில் பிறந்தார். இவருடைய தந்தை பிற சமயத்தை சார்ந்தவர். ஆனால் எஃப்ராமோ கிறிஸ்தவ விசுவாசத்தில் அதிகமான ஈடுபாடு கொண்டு வாழ்ந்து வந்தார். இதனால் இவருடைய தந்தை இவரை வீட்டை விட்டே துரத்திவிட்டார். எஃப்ரேம் வீட்டை விட்டு வெளியே வந்து நிசபியாவில் ஆயராக இருந்த ஜேம்ஸ் என்பவரிடத்தில் தஞ்சம் புகுந்து கல்வி கற்றார். ஏறக்குறைய 8 ஆண்டுகள் அவரோடு இருந்து எல்லா விதமான பயிற்சிகளையும் பெற்ற இவர் அதன் பிறகு பாலைவனத்திற்கு சென்று தனிமையில் சில காலத்தை செலவழித்தார். 363ஆம் ஆண்டு நாட்டில் ஏற்பட்ட அரசியல் குளறுபடிகளின் காரணமாக இவர் எடேசாவிற்கு செல்ல நேர்ந்தது. அங்கே இவர் டீக்கனாக இருந்து பல்வேறு விதமான பணிகளை செய்தார். ஏற்கனவே அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கிய இவர் அப்போது திருச்சபைக்கு மிகவும் அச்சுறுத்தலாக இருந்த பலவிதமான தப்பறை கொள்கைகளை மிக துணிச்சலோடு எதிர்த்து வெற்றி கொண்டார். மேலும் இறைவன் இவருக்கு நல்ல எழுத்து திறனை கொடுத்திருந்தார். அதை கொண்டு இவர் பல மறையுரைகளை எழுதினார். இது மட்டுமல்லாமல் திருச்சபையின் வரலாற்றில் முதல் முறை திருவழிபாட்டு பாடல்கள் மூலம் இறை மக்களுக்கு பல உண்மைகளை எடுத்துச் சொன்னார். இப்படி நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்க எடேசாவில் மிகப்பெரிய பஞ்சம் உண்டானது. அந்நாட்களில் மக்கள் உணவிற்காக மிகவும் கஷ்டப்பட்டார்கள். அப்படிப்பட்ட சமயத்தில் இவர் மக்களுக்கு மத்தியில் இறங்கி பணி செய்ய தொடங்கினார். குறிப்பாக இவர் வசதி படைத்தவர்களிடமிருந்து தேவைக்கு மிகுதியாக இருந்த உணவுப் பொருட்களை வாங்கி அவற்றை தேவையில் இருந்த மக்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார். இவ்வாறு அங்கு ஏற்பட்ட பஞ்சத்தை ஓரளவு சமாளித்தார். இப்படி பல்வேறு பணிகளை செய்து திருச்சபையை எதிரிகளிடமிருந்து காப்பாற்றி தன் வாழ்நாள் முழுக்க ஒரு திருத்தொண்டராக இருந்த எஃப்ரேம் 373ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு 1920ஆம் ஆண்டு மறைவல்லுநர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இவர் எடேசாவில் பஞ்சம் தலைவிரித்து ஆடியபோது ஏழை எளியவருக்கு உணவு கிடைக்க பெரிதும் பாடுபட்டார்.
வசதி படைத்தோரிடமிருந்து உணவுப் பொருட்களை வாங்கி அவற்றை வசதி இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவி அதன் மூலம் பஞ்சத்தின் கோர விளைவுகளை ஓரளவு தணித்தார். தூய எஃப்ரேமின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று பகிர்ந்து வாழக்கூடிய மனப்பான்மையை விதைப்போம். நாமும் பகிர்ந்து வாழ்வோம். அதன் வழியாக இறைவனின் இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய எஃப்ரேம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.